என்னங்க இங்கே இப்படி ஒரு இடமா? நம்பவே முடியல. நல்லா இருக்கே இந்த வாட்டர் ஃபால்ஸ்.
ஆமாம் சத்யா, நான் கொஞ்சம் மனசுக்கு ஏதாவது ஒரு மாதிரி இருந்துச்சுன்னா இங்கே தான் எப்பவும் வருவேன். இங்கே வந்து கொஞ்ச நேரம் இருப்பேன், மனசே லேசாயிரும். எப்போவுமே நான் அடிக்கடி வர பிளேஸ் இதுதான்.
அப்படியா சந்தோஷ்? நல்லா இருக்கு சந்தோஷ், சூப்பராக இருக்கு.
இப்போ வெயில்னால கொஞ்சம் தண்ணி கம்மியாக இருக்குது சத்யா. இல்லாட்டா தண்ணி இருந்தால் அந்த பாறையெல்லாம் தெரியவே தெரியாது, தண்ணி ஃபுல்லாக போகும், நல்லாயிருக்கும். நான் ரவியெல்லாம் சில நேரம் வந்து குளிப்போம்.
சந்தோஷ், எனக்கு இந்த கிராமம் ரொம்ப பிடிச்சிருக்கு. இயற்கையாக அழகாக எங்கே பார்த்தாலும் பச்சை பச்சைன்னு கண்ணுக்கு அழகாக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு சந்தோஷ்.
நான் இருக்கிறதுனால இந்த கிராமம் உனக்கு பிடிச்சிருக்கா, இல்லை இந்த கிராமம்னால என்ன பிடிச்சிருக்கா சத்யா?
இது என்ன கேள்வி? ரெண்டும் தான். நீங்கள் இருக்கிறதுனாலையும் இந்த கிராமம் பிடிச்சிருக்கு, இந்த கிராமத்தில் நீங்கள் இருக்கிறதுனாலையும் பிடிச்சிருக்கு.
சத்யா, நான் அநேகமாக அடுத்த வாரம் உங்கள் ஊருக்கு வந்தாலும் வருவேன். ஒரு லேண்ட் விஷயமா வர வேண்டியது இருக்குது, ரெஜிஸ்ட்ரேஷன்.
அப்படியா சந்தோஷ்? எப்போ வருவீங்க? வரும்போது எனக்கு ஃபோன் பண்ணுவீங்களா? காலேஜ் இருந்தால் நான் கண்டிப்பாக கட்டடிச்சிட்டு வந்துருக்கேன் உங்களை பார்க்குறதுக்கு.
இல்லை சத்யா, நான் உறுதியாக வரனா இல்லை அப்பா வராங்களான்னு தெரியல. நான் வரதா இருந்தால் கண்டிப்பாக நான் உனக்கு ஃபோன் பண்ணுவேன், சரியா? மேக்ஸிமம் நான் தான் வருவேன்.
அப்போ நீங்கள் வந்தீங்கன்னா எங்கள் காலேஜுக்கிட்ட வாங்க, சரியா? என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் உங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறேன்.
ஆ கண்டிப்பாக. அப்புறம் உன் ஃப்ரெண்டு அந்த கண்ணாடி போட்டு ஒரு பொண்ணு வந்துச்சே, அந்த பொண்ணு எப்படி இருக்கு? நல்லா இருக்காளா?
யார்? பூமாரியா? ஆ, பூமாரி நல்லா இருக்கா. அவளுக்கு என்ன கேட்பா, சந்தோஷம் எப்படி இருக்காங்க, பேசுவாங்களா என்ன எல்லாம் கேட்பா.
சத்யா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு செல்ஃபி எடுத்துக்கலாமா சத்யா?
செல்ஃபியா? வேண்டாம் சந்தோஷ். சப்போஸ் உங்கள் வீட்டில் யாராவது பார்த்தாலும் பிரச்சனை ஆகும், வேண்டாம். பர்த்டேக்கு எடுத்தோம்ல ஃபோட்டோ, அது ஃபோட்டோ இன்னைக்கு செல்லில் தான் இருக்குது. நான் வீட்டுக்கு போய் உங்களுக்கு அனுப்புகிறேன், சரியா?
அதெல்லாம் என் ஃபோனை யாரும் எடுக்க மாட்டாங்க, பயப்படாத சத்யா. ஒரே ஒரு செல்ஃபி, சரியா?
ஆ சரி, ம் எடுத்துக்கோங்க. பேக்ரவுண்ட் நல்லா இருக்கு, அதுக்காக சம்மதிக்கிறேன்.
ஏய், பேக்ரவுண்டுக்காக ஃபோட்டோ எடுக்க சம்மதிக்க? சரி, சம்மதிச்சு அதுவே போதும். சத்யா எங்க பேரு? ஆ, அப்படியே ஸ்மைல் பண்ணு
ஈ போதுமா?
சத்யா. ஒழுங்கா நின்று சத்யா.
போதும் போதும், எத்தனை ஃபோட்டோ?
என்ன சத்யா பார்த்துட்டே இருக்க? என்ன அவ்வளோ அழகாவா இருக்கேனா?
ஆமாம், ரொம்ப தான் அழகு நீங்கள். போங்க, நீங்கள் வேற காமெடி பண்ணிட்டு.
என்னது காமெடியா? அப்ப நான் நல்லா இல்லைன்னா சொல்லு சத்யா.
சே சே சே, அது எப்படிங்க வாயால் சொல்லுவேன்.
சத்யா
சும்மா சொன்னேங்க, நீங்கள் வேற. அதுக்கு இல்லை, நான் உங்களை ஏன் பார்த்தேன்னா, நம்ம வாழ்க்கையில் திடீர்னு ஒரு மேஜிக் நடக்கும்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி இருக்குது நம்மளோட லைஃபு.
மேஜிக் தானே வாழ்க்கையே.
சந்தோஷ், கேக்கேன்னு தப்பாக எடுத்துக்காதீங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் எங்கள் அம்மா அப்பாவையும் உங்கள் அம்மா அப்பாவை மாதிரி நினச்சிப்பீங்களா?
என்ன சத்யா இப்படிலாம் பேசுகிற? உன்னை உங்கள் அம்மா அப்பா எங்கள் அம்மா அப்பா மாதிரி தான். எங்கள் அம்மா அப்பாவை நீ உங்கள் அம்மா அப்பா மாதிரி பார்த்துக்கிட மாட்டியா? கண்டிப்பாக நல்லா பார்த்துப்பேன். நிகிக்கு லைஃபும் நான் தான் நல்ல மாப்பிள்ளைய பார்த்து நிகிக்கு நான் தான் கல்யாணம் முடிச்சு வைப்பேன். போதுமா?
ம் போதும் சந்தோஷ். ஏன்னா எங்கள் வீட்டில் ஆம்பளை பிள்ளை எதுவும் கிடையாது. நானும் நிகியும் தான். நானும் கல்யாணம் கழிஞ்சு இங்கே வந்துடுவேன். நிகியும் கல்யாணம் கழிஞ்சு போயிடுவான்னு வைங்களாம். இப்போ இல்லை, கொஞ்ச நாள் கழித்து நடக்கிறதான் சொல்கிறேன். அம்மா அப்பா பாவம் இல்லை, அதான் சொல்கிறேன்.
அதெல்லாம் நீ கவலையே படாத சத்யா. நம்ம அவங்கள இங்கேயே கூட்டிகிட்டு வந்துடலாம், சரியா? உங்கள் பெரியம்மா அவங்க தானே இருக்காங்க, நம்ம கூட இருக்கட்டு, இல்லை உங்கள் பெரியம்மா வீட்டில் இருக்கட்டு, நம்ம பார்த்துக்கலாம். அப்போ அவங்களுக்கு நம்மளை விட்டு பிரிஞ்ச ஃபீல் இருக்காதுல்ல.
Thank you Santhosh. என்ன மாதிரியே என் ஃபேமிலியை நீங்கள் ரொம்ப விரும்புகிறீங்க. ரொம்ப பிடிச்சிருக்கு சந்தோஷ் உங்களை.
லூசு சத்யா, என் குடும்பம் உன் குடும்பம் வேற வேற இல்லைம்மா. நம்ம குடும்பம் எல்லாமே ஒன்று தான்.
அதுக்கு இல்லைங்க, எல்லாரும் கல்யாணம் முடியாதவரை நல்லா தான் பேசுவாங்க. கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் உன் குடும்பத்தை நீ பாரு, என் குடும்பத்தை நான் பார்க்குறேன்னுங்கிற மாதிரி ஆயிரும். இப்படி எவ்வளோ இடத்துல நடந்திருக்கு. அதான் எனக்கு எப்போவுமே மனசில் ஒரு சின்ன பாரம் இருக்க இருக்கும். நம்ம அம்மா அப்பா விட்டு பிரிஞ்சிட்டா நம்ம அம்மா அப்பாவை யார் பார்ப்பாங்க அப்படின்னு அடிக்கடி நினச்சி ஃபீல் பண்ணுற விஷயம் அது.
சே, என்ன அப்படிலாம் நினைக்காத சத்யா, நான் அப்படிப்பட்டவன் கிடையாது. பெரியவங்கள ரொம்பவே மதிப்பேன் நான். உங்கள் அம்மா அப்பா வேற எங்கள் அம்மா அப்பா வேற இல்லை. கண்டிப்பாக நல்லா பார்த்துப்பேன். நான் வாயால் சொல்கிறேன்னு நினைக்காத, இது கண்டிப்பாக நடத்தி காமிப்பேன். சரி வா, உன்னை பழ தோட்டத்துக்கு கூட்டு போகிறேன்னு சொன்னேன்ல, வா தோட்டத்துக்கு போகலாம்.
அக்கா வேற தேடுவா சந்தோஷ், நேரம் வேற ஆயிடுச்சு.
வா, தோட்டத்தை மாத்திரம் சுற்றி பார்த்துட்டு போகலாம்.
சந்தோஷ், எவ்வளோ பழங்கள் நிக்கி. ஆப்பிள், மாம்பழம், அப்பா எலுமிச்சை பழம்லாம் நிற்கிது. இது எல்லாம் உங்கள் தோட்டம் தானே சந்தோஷ்?
எங்கள் தோட்டம் இல்லை, நம்ம தோட்டம், சரியா? இனி இது நம்ம தோட்டம்னு சொல்லணும். எங்கள் தோட்டம் உங்கள் தோட்டம்னா பேசக்கூடாது. இது எல்லாம் நம்ம தோட்டம் தான் சத்யா. என்ன இருக்குது, வா கூட்டிகிட்டு போகிறேன்.
இல்லைங்க சந்தோஷ், இன்னைக்கு இவ்வளோ போதும். இனி நான் வருவேன்ல, அப்புறம் மீதியெல்லாம் சுற்றி பார்க்கலாம். அக்காட்ட நான் அங்கே தான் நின்று சுற்றி பார்த்துட்டு வரேன்னே. இங்கெல்லாம் பழத்தோட்டத்துக்கெலாம் வந்ததெல்லாம் அவளுக்கு தெரியாது. அவள் கீரை பறித்து கொடுத்துட்ருக்கா. அநேகமாக இன்னொரு பத்து நிமிஷத்தில் வந்துடுவா. அதுக்குள்ளே நான் போகணுங்க, ஊருக்கு வேற போகணுமா, டைம் ஆச்சு.
சத்யா ஊருக்கு போகணுமா சத்யா? போகாத சத்யா, இங்கேயே இரு சத்யா. நான் உன்னை டெய்லி காலேஜ் ட்ராப் பண்ணுறேன்.
ஏ அப்பா, எப்படி தென்காசிலேருந்து நாகர்கோயிலுக்கு டெய்லி என்ன காலேஜில் ட்ராப் பண்ணுவீங்க? இதெல்லாம் நடக்கிற கதையா? சும்மா இருங்க சந்தோஷ். நான் போய் இன்னும் ஒரு ஒன் இயர் தான் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணிடுவேன். முடிச்சுட்டு ஏதாவது ஒரு ஜாப் ஏதாவது ட்ரை பண்ணணும் சந்தோஷ். கண்டிப்பாக எங்கள் அம்மா அப்பாவுக்கு ஹெல்ப்பாக இருக்கணும். அவங்க எவ்வளோ என்ன கஷ்டப்பட்டு வளர்த்துருக்காங்க, நல்லா படிக்க வச்சுருக்காங்க. அவங்களுக்கு நான் எதுவுமே கைமாறு பண்ணல பண்ணலை நல்லா படித்து ஒரு வேலையில் ஏறி தான் அவங்களுக்கு நான் கைமாறே பண்ணணும்.
என்ன சத்யா, இன்னும் ஒரு வருஷம் காலேஜ் முடிச்சுட்டு அப்புறம் வேலை பார்த்துட்டு, ஐயோ அப்புறம் நம்ம கல்யாணம் பண்ணதுக்குள்ள நான் கிழவனே ஆயிடுவேன் சத்யா.
இது நல்ல கதையாக இருக்க. நீங்கள் கிழவனானாலும் வெயிட் பண்ணி தான் ஆகணும். எனக்குன்னு சில கடமைகள் இருக்குது, அதெல்லாம் நான் முடிச்சுட்டு தான் கல்யாணம்.
ஐயோ அப்படிலாம் இல்லை, காலேஜ் கம்ப்ளீட் பண்ணிட்டு கல்யாணத்தை முடிச்சுட்டு அப்புறம் உன் கடமையை வச்சுக்கோ.
போங்க சந்தோஷ், நீங்கள் கண்டிப்பாக ஒரு வேலைக்கு போயே ஆகணும் சந்தோஷ்.
வேலைக்கு போகணும்னு என்ன இருக்கு சத்யா? நமக்கே எல்லாமே இருக்கு, தோட்டம் இருக்கு, தோட்டம் இருக்கு, பிஸ்னஸ் இருக்கு. அதையே நம்ம ரெண்டு பேரும் பார்த்துக்கிட்டாலே போதாதா?
அப்படி இல்லைங்க, எங்கள் அப்பா தான் என்னை படிக்க வச்சாங்க. அதான் என்னை படிக்க வச்சவருக்கு வச்சவங்களுக்கு நான் ஏதாவது பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். அது நம்ம இங்கே இருந்துட்டு பண்ண முடியாதுல்லங்க.
நீ ஏன் சத்யா அப்படி நினைக்கிற? உங்க வீடு எங்க வீடு நீ ஏன் பிரிச்சு பார்க்குற? உங்க வீடு எங்க வீடு தான், எங்க வீடு உங்க வீடு தான், நம்ம வீடுன்னு சொல்லு சரியா? நான் என்ன எங்க மாமாவை அப்படியே விட்டுற போறேன்? எங்க மாமாவை நல்லா நான் பார்த்துப்பேன், நீ அதெல்லாம் எந்த கவலையும் படாத.
எங்கள் வீட்டில் பார்த்துருந்தா கூட இப்படி ஒரு லைஃப் பார்ட்னர் பார்த்துருப்பாங்களான்னு எனக்கு தெரில சந்தோஷ். எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும்.
ஏய் பொய் சொல்லாத. ஆரம்பத்தில் என்கிட்ட கோவப்பட்டுட்டே தானே இருந்த. நான் பேசுறதுக்கெல்லாம் ஏதாவது சொல்லி என்ன நோஸ் கட் பண்ணிட்டே தானே இருந்த. எப்போ என்ன உன்னை பிடிக்க ஆரம்பிச்சிச்சு?
அதுவா, அது எங்கள் அம்மாவை நீங்கள் காப்பாற்றுனீங்கல்ல, அப்போ பிடிச்சது. அப்போ ஹாஸ்பிட்டலில் பாம்போல் அங்கே உட்காந்துருந்தீங்களா, நான் சத்யா ஏழ்னியக்கெல்லாம் வந்தோமா. அப்போ என்கிட்ட பேசுனீங்க, நானும் உங்கள்கிட்ட பேச ட்ரை பண்ணேன். அப்போ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து.
ஆமாம், கரெக்டாக சொல்லிட்டியே. அன்னைக்கே நான் ஹாஸ்பிட்டல் வச்சு உன்ட்ட பேசணும்னு தான் இருந்தேன். அப்புறம் ரவி தான் சொன்னான், வேண்டாம் இது ஹாஸ்பிட்டல் இங்கெல்லாம் வச்சு பேச வேண்டாம், இன்னொரு நாள் பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டான். இல்லாட்டா அன்னைக்கே நான் உங்கள்கிட்ட பேசியிருப்பேன் சத்யா.
தெரியுங்க, அன்னைக்கே உங்கள் முகத்தை பார்த்து நான் கண்டுபிடிச்சிட்டேன்.
அப்படியா? அது கள்ளி எல்லாம் தெரிஞ்சுட்டு தான் தெரியாத மாதிரியே நடந்துட்டு இருந்தேனே.
இல்லைங்க, நான் எப்படி உங்கள்கிட்ட வந்து பேசுகிறதுக்கு, அது இல்லாமல் எனக்கு அந்த அளவு மைண்ட்லாம் நான் யோசிக்கலை. உங்களுக்கு thanks சொல்லணும்னு ஆசைப்பட்டேன், அவ்வளோதான். மற்றபடி பெருசாக ஒன்றும் நான் யோசிக்கலை. அம்மாவை காப்பாற்றுனீங்க, அதில் எனக்கு உங்களை ரொம்பவே பிடிச்சது.
அப்போ அத்தையை காப்பாத்தலைன்னா உனக்கு எனக்கு என்ன பிடிச்சிருக்காது அப்படிதானே?
ம் ஒரு வேளை இருக்கலாம்னு நினைக்கேன், தெரியலைங்க. சரிங்க சந்தோஷ், நான் கிளம்புறேன், டைம் ஆயிடுச்சு. அப்புறம் யாழினி அக்கா இங்கே வந்துடுவா.
போகாத சத்யா, இரி சத்யா, ப்ளீஸ் சத்யா, கொஞ்ச நேரம் கூட இரியேன் சத்யா.
இல்லைங்க சந்தோஷ், நான் போகிறேன். டைம் ஆயிடுச்சுல. இனி ரெண்டு மணிக்கு போல் நான் கிளம்புனாதான் ஒரு ஏழு மணிக்குள்ளே நான் வீட்டுக்கு போக முடியும். அம்மா வேற ஃபோன் பண்ணியிருப்பாங்க, நேற்றே சொல்லி தான் விட்டாங்க. நான் ஒத்தையில் இது வரைக்கும் வந்ததே இல்லை. உங்களுக்காக தான், உங்களை பார்க்கணுங்கிறதுக்காக தான் நீயே கட் பண்ணி விட்டுட்டு வந்தேன்.
நிகிய கூட்டிட்டு வர வேண்டியதுதானே சத்யா?
ஐயையோ, அவளை கூட்டிகிட்டு வந்து வர வினையே வேண்டாம். அவள் சும்மாவே என்னை பற்றி அம்மாட்ட ஒன்றா சொல்லிகிட்டு இருக்கா. இவா சரியில்லை, மே சும்மா மேலே பார்த்துட்ருக்கா, தன்னால் பேசிகிட்டு இருக்கா, தன்னால் சிரிச்சிட்ருக்கான்னு. இதில் கூட்டிகிட்டு வந்தா நம்ம இப்படிலாம் பேசிட்டு கூட நிற்க முடியாது.
ஆமா சத்யா, அதுவும் சரிதான். அஹ் நிகி இருந்தா நீ என்கிட்ட இவ்வளோ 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 நேரம் பேசுனது கூட ஒரு நிமிஷத்தை பேசிட்டு ஓடி இருப்ப. சரி சத்யா, இனி என்னைக்கு பார்க்கலாம் சத்யா? எனக்கு ஒன்று டெய்லி பார்த்துட்டே இருக்கணும் போல இருக்கு. உங்க வீடு இங்கேயா இருக்காதா?
எனக்கும் அப்படி தான் இருக்குது சந்தோஷ். சரிங்க சந்தோஷ், நான் போகிறேன், டைம் ஆயிடுச்சு.
சத்யா போயே ஆகணுமா சத்யா? இன்னைக்கு ஒரு நாள் லீவ் போட்டுட்டு இது ஏன் சத்யா? நாளைக்கு வேணா போயேன், நானாலும் உன்னை ட்ராப் பண்ணுறேன். எப்படி நீ தனியாக தானே போக போற? நான் வேணா உன்னை பஸ்ஸில் அங்கே வர கொண்டு ட்ராப் பண்ணிட்டு வரேன்.
இல்லை வேணாம் சந்தோஷ், உங்களுக்கு எதுக்கு ரிஸ்க்கு, வேண்டாம். நான் வந்த மாதிரி பஸ்லேயே போயிடுறேன். சரிங்க சந்தோஷ், அப்போ நான் கிளம்புறேன். பஸ்ஸில் ஏறணுன்னா உங்களுக்கு ஃபோன் பண்ணுறேன்.
சத்யா நீ போகிறேன்னு சொன்னனாலே எனக்கு வருத்தமாக இருக்குது சத்யா. ஐயோ, உன்னை எப்படி நான் பார்க்காம இருக்க போகிறேன்?
எனக்கும் அப்படி தான் இருக்குது சந்தோஷ். ம் கண்டிப்பாக நம்ம கூடிய சீக்கிரம் பார்க்கலாம். உங்கள் பர்த்டே இருக்குல்ல, கண்டிப்பாக நம்ம மீட் பண்ணலாம், சரியா?
என்னோட பர்த்டேக்கு நீ கண்டிப்பாக வரணும் சத்யா. என்னோட பர்த்டே இந்த வருஷம் ரொம்ப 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 ஸ்பெஷலான பர்த்டே. என்னோட சத்யா என் கூட இருக்கணும் இந்த பர்த்டேக்கு.
கண்டிப்பாக எப்படியாவது எதையாவது சொல்லிட்டு வர பார்க்குறேன். ஆ, நிகிக்கு லீவ் விட்ருவாங்க, அப்போ நிகியும் நானும் கண்டிப்பாக வர்றோம்.
சரி சத்யா, பார்த்து பத்திரமா போயிட்டு வா. பஸ்ஸில் ஏறணும் நான் ஃபோன் பண்ணு, நான் பைக்கில் பேக்கில் வருவேன்.
வேண்டாம் வேண்டாம் சந்தோஷ், அதெல்லாம் வேண்டாம். நான் பஸ்ஸில் ஏறணும் உங்களுக்கு கால் பண்ணுறேன், சரிங்களா?
ம் சரி சத்யா.
ம் இப்படிலாம் நீங்கள் சொல்லக்கூடாது. நல்லா சிரிச்சிட்டு நல்லா ஸ்மைல் பண்ணிட்டு ஃபஸ்ட்டு என்ன பார்க்கும்போது எவ்வளோ ஸ்மைல் பண்ணீங்க, அதே ஸ்மைலிங்கோடு என்ன அனுப்பி வைங்க.
அது நீ வாரேன்னு சொன்னோன்னா உன்னை பார்த்தோன்னே என்ன அறியாமலே சிரிப்பு வந்துட்டு. இப்போ நீ போகிறேன்ல சத்யா சொல்கிற, எனக்கு சிரிப்பே வராது.
ப்ளீஸ் சந்தோஷ், சந்தோஷமாக என்ன அனுப்பி வைங்க. சரி, நான் போயிட்டு வரேன். சரிங்க சந்தோஷ், போயிட்டு வரேன். பாய்.